ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krish Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான அதே சமயம் ரொம்பவே டேஸ்டான பேன் கேக் எப்படி செய்யலான்றது தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு வயசுலேருந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து நீங்கள் பேன் கேக் வந்து செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இப்போ நாம் இந்த பேன் கேக் எப்படி செய்யலான்ற வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காட்டும். பேன் கேக் பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு வாழைப்பழம் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இதில் மூணு கரண்டி அளவுக்கு வந்து நான் கோதுமை மாவு வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து நான் நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கேன். அடுத்ததாக இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து நம்ம காய்ச்சின பால் வந்து ஆற வச்சு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். தண்ணி எதுவும் இதுக்கு சேர்க்க தேவையில்லை. பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்தோம்னா இந்த மாதிரி பதத்துக்கு வந்து நல்லா கெட்டியாக கிடச்சிருக்கும். இதை வந்து இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கிறலாம். இது வந்து ரொம்பவே தண்ணியாக இருக்கக்கூடாது பேன் கேக்குக்கு. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்து இருக்கணும். இப்போ நம்ம பேன் கேக் வந்து ஊற்றிக்க ஆரம்பிச்சுக்கிறலாம். நான் வந்து நெய் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஊற்றிருக்கேன். இப்போ அது எல்லா பக்கமும் நல்லா பரவலாக வந்து தேய்ச்சி விட்டுட்டு இப்போ நம்ம பேன் கேக் வந்து ஊற்றிக்க ஆரம்பிச்சுக்கிறலாம். ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அடுத்த பக்கத்துக்கு நம்ம மாற்றி விட்டுட்டு திருப்பி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி எடுத்தோம் அப்படின்னா வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ரொம்பவே டேஸ்டான பேன் கேக் வந்து நம்ம வீட்டிலே வந்து ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் இந்த மாதிரி வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக பேன் கேக் வந்து ஒரு வயசு குழந்தைகள்லேருந்தே வந்து நீங்கள் சேர்க்க ஆரம்பிச்சுக்கிடலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டேஸ்ட்டில் நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் பேன் கேக் ரெடி பண்ணி பாருங்கள். ரெடி பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வரலை அப்படின்னா வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க்கு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க.